Welcome to all. ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வெடியரசம்பாளையம், பள்ளிப்பாளையம் ஒன்றியம், நாமக்கல் மாவட்டம். ஆ இந்த ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியினுடைய கானகமாம் இந்த அருமையான காட்டுக்கு வந்திருக்கிற அனைத்து பறவைகள், விலங்குகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைக்கு ஜூலை இருபத்தி ஒன்பது. இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள். என்ன நாள்னா சர்வதேச புலிகள் தினம். சொல்லுங்க. ஆமா, இந்தியாவினுடைய தேசிய விலங்கு எது? எதுமா? ஆ இந்த தேசிய விலங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். நம்ம இந்தியாவுல புலிகளின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து வருது. குறைவான எண்ணிக்கையில தான் நம்ம இந்திய காடுகள்ல புலிகள் இருக்குது. இந்த புலிகள் புலிகளை நாம என்ன செய்யணும்? அழிவில் இருந்து மீட்கணும். எதுல இருந்து மீட்கணும்? அப்ப இந்த காடுகள்ல உள்ள மரங்கள் எல்லாம் நாம என்ன செய்யக்கூடாது? வெட்டக்கூடாது. அப்பந்தான் இந்த புலிகள் என்ன செய்யும்? பலுகி பெருகும். என்னமா பண்ணும்? ஆமா, புலிகளை பாதுகாக்க பட வேண்டியது பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய ஆமா, பாருங்க, மரங்களை வெட்டினா காடுகள் இருக்குமா? இருக்காது. அப்ப விலங்குகள் எல்லாம் அழியக்கூடிய ஒரு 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 பயங்கரமான ஒரு நிகழ்வு காடுகள்ல ஏற்படும். அதனால காடுகள்ல மரங்களை என்ன செய்யக்கூடாது? அப்படி வெட்டாம இருந்தா புலிகள் போன்ற எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் சுதந்திரமா காடுகள்ல என்ன செய்யும்? உலா வரும். என்ன செய்யும்? ஆமா, இன்றைய இன்றைய சிறப்பு தினமான இந்த சர்வதேச புலிகள் தினத்துல காடுகளின் காவலனாகிய இந்த புலிகளை பாதுகாக்க நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும். எடுப்பீங்களா? எடுப்பீங்களா? ஓகே. அப்ப புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு நாம் மரங்களை வெட்டக்கூடாது, இயற்கையை பாதுகாக்க வேண்டும். அப்படி செய்தால் நம் நாட்டில் இந்த பூமியில் புலிகளின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக பலுகி பெருகும். குழந்தைகளே, சமுதாயத்துல எல்லாருக்கும் இதை சொல்வீங்களா? சொல்லுவீங்களா?
இந்தியாவின் தேசிய விலங்காகிய புலியை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. யாருடைய கடமை? ஆமா. Happy world tigers day. பூமியில புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கணும். அதுக்கு நம்மளால நம்மாலான உதவியை செய்யணும். நம்மாலான மரங்களை வெட்டக்கூடாது, இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கணும். செய்வீங்களா? செய்வீங்களா? ஓகே சொல்லுங்களா. ஜூலை இருபத்தி ஒன்பது சர்வதேச புலிகள் தினம். புலிகளை பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம், புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்போம், புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்போம், மரங்களை வெட்டக்கூடாது.